மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தில் அனுமதியின்றி தன் பாடலை பயன்படுத்தியதாக இளையராஜா வழக்கு தொடர்ந்திருக்கிறார். வனிதா விஜயகுமாரின் படத்திற்கு எதிராக இளையராஜா வழக்கு தொடுத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நடிகை vanitha vijaykumar மற்றும் நடன இயக்குனர் ராபர்ட் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள அந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் என்ற திரைப்படம் இன்று திரையரங்கில் வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படத்தில் இசையமைப்பாளர் ilaiyaraaja இசையமைத்து மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் இடம்பெற்றுள்ளது. எனவே தான் இசையமைத்த இந்த பாடலை தன்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் என்ற திரைப்படத்தில் பயன்படுத்தி இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பாடலை மாற்றி அமைத்துள்ளதாகவும் ilaiyaraaja தரப்பிலிருந்து ஒரு சிவில் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதை பார்க்கும்போது இது காப்புரிமை மீறிய செயல் என்றும் உடனடியாக அந்த பாடலை அந்த திரைப்படம் நீக்க வேண்டும் என்றும் ilaiyaraaja அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு மனுவை இந்த படம் இன்று வெளியாகியுள்ள நிலையில் இந்த மனுவை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ilaiyaraaja தரப்பிலிருந்து வழக்கறிஞர் சரவணன் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பு ஒரு முறையீடு செய்தார். இந்த முறையீட்டை இன்று கேட்ட நீதிபதி இந்த மனுவை வரும் திங்கட்கிழமை அன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக தற்போது தெரிவித்துள்ளார்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மதன்.